ஒரு நல்ல இரவு தூக்கம் ஆரோக்கியமான உணவைப் போலவே முக்கியமானது. மோசமான தூக்கம் உங்கள் ஹார்மோன்கள், உடற்பயிற்சியின் செயல்திறன் மற்றும் மூளையின் செயல்பாடு ஆகியவற்றில் உடனடி எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. இது பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எடை அதிகரிப்பு மற்றும் நோய் அபாயத்தை அதிகரிக்கும். இதற்கு நேர்மாறாக, நல்ல தூக்கம் உங்களை மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கடந்த சில ஆண்டுகளாக தூக்கத்தின் தரம் மற்றும் அளவு இரண்டும் குறைந்துவிட்டன. உண்மையில் ஒரு சிலரே தூக்கத்தை பெறுகிறார்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த அல்லது உடல் எடையை குறைக்க விரும்பினால் ஒரு நல்ல இரவு தூக்கத்தை பெறுவது நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்றாகும். நல்ல தூக்கத்திற்கு பளபளப்பான சூரிய ஒளியில் இருங்கள். உங்கள் உடலில் சர்க்காடியன் என்ற கடிகாரம் உள்ளது. இது உங்கள் உடல் நேரத்தை பராமரிக்க உதவுகிறது. இது உங்கள் உடல் தூக்க நேரத்தையும் விழித்திருக்கும் நேரத்தையும் கூறுகிறது. பளபளப்பான சூரிய ஒளி வெளிப்பாடு இந்த கடிகாரத்தை ஆரோக்கியமாக இயக்கும். சராசரியாக 2 மணி நேரம் சூரிய ஒளியில் உங்களை வெளிப்படுத்துவது தூக்கத்தின் தரத்தை 80% அதிகரிக்கும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. எனவே ஆரோக்கியமான மற்றும் சரியான நேரத்தில் தூங்குவதற்கு சூரிய ஒளியில் உங்களை வெளிப்படுத்துங்கள். சூரிய ஒளி இல்லாவிட்டால் ஒளிரும் பிரகாசமான விளக்குகளை பயன்படுத்துங்கள். உங்கள் உடலை மாலையில் நீல நிற ஒளியில் வெளிப்படுத்த வேண்டாம். மாலை நீல நிற ஒளி சிர்காடியன் கடிகாரத்தில் தலைகீழ் விளைவை கொடுக்கும். இது உங்களுக்கு தூக்கமின்மையை உண்டாக்குகிறது. சிர்கேடியன் கடிகாரங்கள் முட்டாள்தனமாக உங்கள் உடலை பகல் நேரமாக மாற்றுகின்றன. செல்போன்கள், குறிப்பாக ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினிகள் போன்ற நீல ஒளி உமிழும் சாதனங்கள் நேரடியாக பயன்படுத்தப்படாது. அதற்கு பதிலாக நாம் அந்த சாதனங்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் பயன்படுத்தலாம். நீல ஒளியை கட்டுப்படுத்தும் பாதுகாப்பு கண்ணாடி அணியுங்கள். லேப்டாப்பில் திரை நீல நிற விளைவுகளை குறைக்கும் சில மென்பொருளை பயன்படுத்தவும். படுக்கைக்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு தொலைக்காட்சியில் நடிப்பதைத் தவிர்க்கவும். மாலை தாமதமாக காஃபின் எடுக்க வேண்டாம். காபியில் காஃபின் உள்ளது. இது நிறைய நன்மைகளைக் கொண்டுள்ளது மற்றும் பெரும்பாலான மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. காஃபின் நரம்பு மண்டலத்திற்கு புத்துணர்ச்சியை அளிக்கிறது. காஃபின் காலை மற்றும் மாலை அலுவலக நேரங்களில் புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
ஆகவே, நீங்கள் இரவில் காஃபின் எடுத்துக்கொள்வது இரவில் உங்கள் தூக்கத்தை மோசமாக பாதிக்கும். படுக்கைக்கு 6 மணி நேரத்திற்கு முன் காஃபின் எடுத்துக்கொள்வது நல்லதல்ல. எனவே பிற்பகல் 3 மணிக்குப் பிறகு காபி அல்லது காஃபின் உள்ளடக்கிய உணவை உட்கொள்வதைத் தவிர்க்கவும் அல்லது காஃபின் அகற்றப்பட்ட காபியை எடுத்துக் கொள்ளுங்கள். பகல் நேரத்தில் தூங்க வேண்டாம். பகல் நேரத்தில் தூங்குவது சார்கேடியம் கடிகாரத்தை குழப்பமடையச் செய்கிறது. அது இரவில் உங்கள் தூக்கத்தை குறைக்கும். எனவே பகல் நேரத்தில் அதிக தூக்கம் எடுப்பது இரவு நேரங்களில் தூக்கத்தை மோசமாக பாதிக்கிறது என்று ஆய்வு காட்டுகிறது. மெலடோனின் சப்ளிமெண்ட் எடுத்துக் கொள்ளுங்கள். மெலடோனின் ஒரு முக்கிய தூக்க ஹார்மோன் ஆகும். இது உங்கள் மூளை ஓய்வெடுக்க மற்றும் படுக்கைக்குச் செல்ல வேண்டிய நேரம் வரும்போது சொல்கிறது. மது அருந்த வேண்டாம். இரவில் ஓரிரு பானங்களை உட்கொள்வது உங்கள் தூக்கத்தையும் ஹார்மோன்களையும் எதிர்மறையாக பாதிக்கும். படுக்கையறை சூழலும் அதன் அமைப்பும் ஒரு நல்ல இரவு தூக்கத்தை பெறுவதற்கான முக்கிய காரணிகள் என்று பலர் நம்புகிறார்கள். இந்த காரணிகளில் வெப்பநிலை, சத்தம், வெளிப்புற விளக்குகள் மற்றும் தளபாடங்கள் ஏற்பாடு ஆகியவை அடங்கும். உங்கள் படுக்கையறை வெப்பநிலையை சீராக அமைக்கவும். உடல் மற்றும் படுக்கையறை வெப்பநிலையும் தூக்கத்தின் தரத்தை ஆழமாக பாதிக்கும். மாலை தாமதமாக சாப்பிட வேண்டாம். இரவில் தாமதமாக சாப்பிடுவது தூக்கத்தின் தரம் மற்றும் SGS மற்றும் மெலடோனின் இயல்பான வெளியீடு இரண்டையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். நன்றாக தூங்க மற்றொரு பிரபலமான வழி ஒரு நிதானமான குளியல் அல்லது மழை போன்றவை. ஒட்டுமொத்த தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் மக்களுக்கு, குறிப்பாக வயதானவர்களுக்கு, வேகமாக தூங்கவும் உதவலாம். ஒரு வசதியான படுக்கை, மெத்தை மற்றும் தலையணையைப் பெறுங்கள். ஒவ்வொரு 5 அல்லது 8 வருடங்களுக்கு ஒருமுறை உங்கள் படுக்கையை மேம்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. படுக்கைக்கு செல்வதற்கு 1 முதல் 2 மணி நேரத்திற்கு முன்பு எந்த திரவங்களையும் குடிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.